வணக்கம் சினி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரியுமா? இதயம் முரளி படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகியிருக்குதான். அது மட்டும் இல்லாமல் இட்லி கடையினுடைய ரெடியாகலன்னு சொல்லியிருக்காங்க. அது பற்றி அதிர்ச்சி தகவலை அளித்திருக்காங்க தயாரிப்பாளர்கள். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை கோவிலில் மனைவியுடன் நடிகர் ஸ்ரீகாந்த் சாமி தரிசனம் செய்திருக்காரு. தயாரிப்பாளர்களில் தற்போது இளம் தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய ரிஷா ஷாபுனுடைய பேச்சு வைரலாகி வருதான். அதை பற்றிய தெளிவான இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகள் இந்த வீடியோ முழுக்கமே இருக்குது. இந்த வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சினி செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சினி ஃபேக்டரி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்குமே சேனலை பார்க்காத இருந்தீங்கன்னா நீங்கள் கூடவே சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுஷ் பார்த்தோம்னா பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலுமே தற்போது இயக்குனர் வடிவம் எடுத்திருக்காருன்னே சொல்லலாம். அவர் இயக்கத்தில் வெளியான படங்கள் தான் பவர் பாண்டி, ராயன் போன்ற படங்களை ரசிகர்கள் மத்தியிலே மிகவும் பிரபலமானுச்சு. அடுத்து அவரது இயக்கத்தில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் அண்மையில் வெளியானுச்சு. இதனை தொடர்ந்து தான் தனுஷ் இயக்கத்தில் நாலாவது படமாக இட்லி கடை திரைப்படமும் உருவாகி இருக்குது. இது தனுஷினுடைய 52வது திரைப்படம்னே சொல்லலாம். தனுஷ் இயக்கி நடிக்கும் இந்த திரைப்படத்திற்கு ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருந்தாங்க. இந்த படத்தினை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிச்சான். எம்மாதிரியான கதைக்களத்துடன் இப்படம் இருக்குன்னா மக்களிடையே எதிர்பார்ப்பு நிலவி வருதுன்னே சொல்லலாம். இதனிடையே தான் இந்த திரைப்படம் வரும் கடை பார்த்தோம்னா ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாகுவதில் இருந்து தள்ளி போவதாக இந்த படத்தின தயாரிப்பாளராக இருந்த ஆகாஷ் பாஸ்கரனும் தெரிவிச்சிருந்தாங்க. இது தொடர்பாக அவர் மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? இன்னுமே 10 முதல் 20% படப்பிடிப்பு மீதம் இருப்பதாகவும் நித்யா மேனன், அருண் விஜய், சத்யராஜ், ராஜ்கிரண், பார்த்திபன் போன்ற நடிகர்கள் ஒரு காட்சியில் நடிக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. அவர்களின் நேரத்தை ஒருங்கிணைப்பது சிரமமாக இருப்பதாகவும் சொல்லியிருந்தாரு. படம் நன்றாக வந்திருப்பதால் அவசரப்படாமல் சிறப்பாக முடிக்க விரும்புவதாகவும் சொல்லியிருக்காராம். இதனால் அந்த படத்தின் வெளியாவதில் தாமதம் ஏற்படணும், புதிய வெளியீட்டு தேதியை 10 நாட்களுக்குள்ள அறிவிப்பதாகவும் சொல்லியிருக்காரு. ரசிகருடைய எதிர்பார்ப்பு அதிகமாகி கொண்டே தான் போகுது. எதை பற்றி பார்க்க போகிற இதய முரளி படம் தான். டான் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தால் நாலாவது படைப்பாகவா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் இயக்கத்தில் அதர்வா முரளி நடிக்கும் படம் தான் இதய முரளி. இந்த படத்தின் டைட்டிலோ டீசர் வெளியீட்டு விழா சமீபத்தில் நடைபெற்றிருந்துச்சு. முழுக்க முழுக்க இளைஞர்கள் கொண்டாடும் ரொமான்ஸ் திரைப்படமாக தான் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. யார் யார் பணியாற்றிருக்காங்கன்னு பார்த்தோம்னா தாமஸ் எஸ் பார்த்திப், முகுந்தன், கயாடு லோஹர், நிஹாரிகா முன்னணி கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்களாம். இந்த நிலையில தான் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை படக்குழுவும் வெளியிட்டுச்சு. பாடலுக்கு இதயா என்ற தலைப்பையும் வச்சிருந்தாங்க. பாடல் மிகவுமே மெலடியாக அமைஞ்சிச்சு. இப்பாடலை விவேக் வரிகளில் தாமன் மற்றும் விஷால் மிஸ்ரா இணைந்து பாடியிருக்காங்களா. தமிழ் சினிமாவில் கோலசிங் நடிகர் முரளியின் மறக்க முடியாத பாத்திரம் இதய முரளி. அவரது மகனோ அதர்வா நடிக்கும் இதய முரளி படத்திற்கு ரசிகர் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருது. நடிகர்கள் பெரும்பாலும் கோவில் தரிசனம் செய்வதை வைரலாக்கி வராங்க. அந்த வரிசையில தான் ரோஜா கூட்டம் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் தான் நடிகர் ஸ்ரீகாந்த். இதை தொடர்ந்து பார்த்திபன் கனவு, கனா கண்டேன் போன்ற பல வெற்றி படங்களை நடித்திருந்தார். அண்மையில் இவர் நடிப்பில் வெளியான கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதலும் திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த நிலையில தான் நடிகர் ஸ்ரீகாந்த் திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் கோவிலில் தனது மனைவியுடன் சாமி தரிசனம் செய்திருக்காங்களா. பின்னரில் தான் கோவில் இருந்த ரசிகர் அவருடன் புகைப்படங்களை எடுத்து கொண்டிருக்காங்க. அடுத்ததாக நாம் என்ன பார்க்க போறோம்னா, சினிமா வட்டாரத்தில் ஒருவர் பேசுகின்ற பேச்சு தற்போது வைரலாகி வரும். அந்த வகையில் தான் இளம் தயாரிப்பாளரின் பேச்சும் வைரலாகி வருதா, அதை பற்றி நாம் தெளிவாக பார்க்கலாம். அருண்குமார் இயக்கத்தில் விக்ரம் அவரது 62வது படமாக தான் வீரசூரன் படத்தில் நடிச்சிருக்காரு. சித்தா பட இயக்குனர் தான் அருண்குமார். இயக்கத்தில் விக்ரனுடைய 62வது படம் அமைஞ்சிருக்குது. இந்த படத்தில் யார் யார் நடிச்சிருந்தாங்கன்னா எஸ்.ஜே. சூர்யா, சுரேஷ் வெஞ்சாரமூட், சித்திக், துஷாரா விஜயன் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. ரிஷா ஷாபு தயாரித்துள்ள இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைச்சிருந்தாங்க. மதுரையை கதைக்களமாக கொண்டு தான் இந்த படம் உருவாக்கப்பட்டதாகவும் வீரதீர சூரன் படம் வருகின்ற மார்ச் 27ஆம் தேதி வெளியாக இருக்குது. திரைப்படத்தின் ட்ரைலரும் இசை வெளியீட்டு விழா நேற்று will tech பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றுச்சு. இதில் படக்குழு அனைவருமே கலந்து கொண்டாங்க. மேடையில் விக்ரம், துஷாரா, எஸ்.ஜே. சூர்யா, சுராஜ், இளம் பெண் தயாரிப்பாளரான ரியா ஷாபு பேசியிருந்தாங்க. இதில் ரிஷா ஷாபு பேசியது இணையத்தில் தற்போது பார்த்தோன்னா கவனத்தை பெற்று வருதுன்னே சொல்லலாம். இவர் பேச்சு பார்வையாளர்களை கட்டி போட்டதே பேச்சில் மிக தெளிவும் மிகவும் எனர்ஜியாக பேசியிருந்தாராம். பிரமிப்பில் ஆழ்த்தியதாகவும் சொல்கிறாங்க. யார் இந்த ரிஷா ஷாபு என்பதை பார்க்கலாமா? 20 வயது தான் ஆகுது ரிஷா ஷாபுக்கா. தயாரிப்பு நிறுவனமாக HR pictures உரிமையாளராக இருக்கிறாங்க. இவரது தந்தை ஷாபு மலையாள திரையுலகில் மிகப்பெரிய விநியோகஸ்தர்னே சொல்லலாம். இவரது தந்தை தமிழ் பிலிம்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை கீழ் பல தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களை தயாரித்து விநியோகித்து வராரு. பல வெற்றி திரைப்படங்களான புலி, இருமுகன், த்ரிபுலார் போன்ற திரைப்படங்களை தமிழில் தயாரித்திருக்காங்க. தூரன் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி தற்போது பார்த்தோம்னா 12 மணி நேரத்திலே 4 மில்லியன் பார்வையாளர்களை யூடியூப்ல கடந்ததாகவும் படத்தை குறித்த எதிர்பார்ப்பு அதிகரித்து கொண்டு இருப்பதாகவும் தகவல் வெளியே இருக்குது. சினிமா செய்தியெல்லாம் நம்ம எதை பார்க்க போறோம்னா, மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ போன்ற படங்களை இயக்கி தமிழ் சினிமாவிலேயே தவிர்க்க முடியாத முன்னணி இயக்குநராக இருக்கக்கூடியவர் தான் லோகேஷ் கனகராஜ். இவர் பார்த்தோம்னா தற்போது ரஜினிகாந்துடன் 171வது படமான கூலி படத்தை இயக்கி வராரு. மேலும் பார்த்தோம்னா ராகவா லாரன்ஸ் நடிக்கும் பென்ஸ் படத்தையும் தயாரித்து வராரா. இது மட்டும் இல்லாமல் லோகேஷ் கனகராஜ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் என்ற கான்செப்டை தொடங்கி அதன் கீழே பல படங்களை இயக்கி வராரு. இவர் இயக்கிய கைதி, விக்ரம், டியோ போன்ற படங்களும் தயாரிக்கும் பென்ஸ் படமும் எல்சியூவின் கீழே உள்ளதாகவும், அடுத்ததாக லோகேஷ் கைதி 2, ரோலக்ஸ் படங்களை இயக்க இருப்பதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் இந்த எல்சியூவில் பிரபல தெலுங்கு நடிகரான ராம்சரண் இணைய இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்குது. அதன்படி பார்த்தோம்னா கேவிஎம் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் 3 படங்களை லோகேஷ் இயக்க இருப்பதாகவும், அதில் ஒரு படத்தில் ராம்சரண் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க இருப்பதாகவும் கூறியிருக்காராம். மற்ற 2 படங்களின் கைதி 2, ரோலக்ஸ் தெரியுது. இதன் மூலம் எல்சியூவில் ராம்சரண் இணைவாரா என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியிலே அதிகமாயிட்டு வருதுன்னு சொல்லலாம். தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகராக இருக்கக்கூடியவர் தான் ராம்சரண். கேம் சேஞ்சர் திரைப்படத்தை தொடர்ந்து தனது 16வது படத்தில் நடித்து வராரு. தற்காலிகமாக RC16 என்று பெயரிட்டிருக்காரு. படங்கள் மட்டும்தான் சினிமாவிலேயே திரைக்கு வருவதற்கு முன்னாடியே சாதனை படைக்குமா? அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா பிருத்விராஜ் இயக்கி நடித்துள்ள படம் தான் எம்புரான். இந்த படம் திரைப்பட ரிலீஸுக்கு முன்பே சாதனை படைக்க தொடங்கிடுச்சுன்னே சொல்லலாம். தென்னிந்திய சினிமாவிலே முன்னணி நடிகராக இருப்பவர் தான் மோகன்லால். இவர் பார்த்தோம்னா இந்நடிப்பில் மலையாள நடிகர் பிருத்விராஜ் இயக்கத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் லூசிஃபர். இந்த படத்தின் மூலமே பிருத்விராஜ் இயக்குனராக தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். தற்போது பார்த்தோம்னா இந்த படத்தின் இரண்டாம் பாகம் தயாராகி இருந்திருக்குது. படத்துக்கு L2 எம்புரானும் பெயரிட்டிருந்தாங்க. இதில் மோகன்லால், பிருத்விராஜ், மஞ்சு வாரியர், டொவினோ தாமஸ் உள்ளிட்ட பலர் இணைந்து நடிச்சிருந்தாங்க. லேகா நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படம் டொவினோ தாமஸ் ஜோதின் ராமதாஸ் என்ற கதாபாத்திரத்திலும் பிருத்விராஜ் சையத் மசூத் என்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. பிரம்மாண்டமாக இந்த படம் உருவாகி இருக்குது. இதன் படத்தின் மேலான எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டு வருதுன்னே சொல்லலாம். கேட்கான முன்பதிவு தொடங்கிய நேரத்து ஒரு மணி நேரத்துக்குள்ள பார்த்தோம்னா 96,000 டிக்கெட்டுகளை ஒரே ஒரு ஆன்லைன் இணையதளத்திலே முன்பதிவு செய்திருக்காங்களாம். இதுவரையிலும் இந்திய திரைப்படங்களை பார்த்தோம்னா ஒரு மணி நேரம் முன்பதிவில் லியோ படம் 82,000 டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்தது சாதனை இருந்துச்சு. அதை தற்போது L2 Empuraan முறியடிச்சிச்சுன்னே சொல்லலாம். இந்நிலையில தான் 24 மணி நேரத்துல அதிக டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்த முதல் இந்திய திரைப்படம் என எம்புரான் சாதனை படைச்சிருக்குது. நேற்று மட்டுமே நீங்க பார்த்தீங்கன்னா 6,45,000 டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்திருக்காங்க. நாம என்ன பற்றி தெரிஞ்சுக்கலாம்னா சிவகார்த்திகேயன் நடித்து வரக்கூடிய படத்தை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் பராசக்தி படம் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையில தான் வெளியாகணும் தெரிவித்திருக்காராம். சுதா கொங்கரா இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடித்து வரும் திரைப்படம் தான் பராசக்தி. இந்த படத்துல தான் ஜெயம் ரவி, ஸ்ரீலீலா, அதர்வா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பாக தான் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்க GV Prakash இசையமைச்சிருக்காரு. இந்த படம் பார்த்தோம்னா கடந்த 1965ஆம் ஆண்டு நடந்த இந்தி திணிப்பை மையமாக கொண்டு தான் உருவாக்கியிருந்தாங்க. இந்த படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் வந்து கல்லூரி மாணவராக நடித்திருக்காரு. கடந்த சில நாட்களாக மதுரையில் நடந்து வந்த படப்பிடிப்பு சமீபத்தில் நிறைவடைஞ்சிருக்கலாம். தற்போது பராசக்தி படப்பிடிப்பு பார்த்தோம்னா இலங்கையில நடைபெற்று வருவதாக சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த படம் குறித்த தகவல் ஒன்றையும் தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரனும் பகிர்ந்திருக்காரு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? பராசக்தி படம் பார்த்தோம்னா RR படத்தை போன்ற காலகட்ட படமாக பிரம்மாண்டமாக உருவாகி வருவதாகவும் இந்த படத்திற்கான கதையை முதல்ல நடந்த லைவ் லொக்கேஷன்களில் படமாக்கி வருவதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த படத்துக்கு கதைக்கு ஏற்றவாறு தான் தலைப்பு வைத்ததாகவும் சொல்லியிருந்தாரு. முதல் நாளிலேயே தலைப்பை முடிவு செய்து விட்டேனோ. பாசில் ஜோசப் இந்த படத்திற்கு முக்கிய வேடத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படம் பார்த்தோம்னா அடுத்த பொங்கல் பண்டிகையில தான் வெளியாகணும்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஃபேக்டரி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.